வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை அதில் பக்தி மார்க்க பக்தியிலும் சிறந்த ஞான மார்க்க பக்தி ஞான மார்க்கத்தில் கூட பக்தி உண்டா என்ன என்று கேட்டு விசாரணை பண்ண ஆரம்பித்தது கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதென்றால் இந்த பக்தி தான் இந்த பிறவியிலேயே சாட்ச்வதத்திலும் சாட்சமான அத்வைத மோட்சமே கூட அடைவதற்கு பிரயோஜனப்படுகிறது ஆதார சத்தியமான பிரம்மத்தோடேயே ஜீவனை ஒன்றாக்கிவிட பிரயோஜனப்படுகிறது பக்தி மார்க்கம் என்றே சொல்லப்படுவதன் பக்தியோ அந்த ஆதார சத்தியம் மாயையோடு சேர்ந்து போட்டுக்கொண்ட வேஷத்துடன் தான் சகுண பிரம்மத்தின் குணங்கள் எத்தனை அழகாக உசக்தியாக இருந்தாலும் வேஷம்தான் அப்படிப்பட்ட வேஷத்துடனேயே ஜீவனை சேர்த்து வைப்பதோடு முடிந்து போகிறது சேர்த்து என்பதிலும் அதோடு சகுன பிரம்மத்தோடு அப்படியே ஒன்றாக்கி விடாமல் அதற்கு வேறேயாக இருந்து அனுபவிக்கிற சேர்க்கையாகத்தான் இருக்கிறது எத்தனைதான் கல்ப கோடி காலம் அப்படி அனுபவித்தாலும் அதுவே பரம சாட்சமான மோட்சம் என்றும் இல்லாமல் அந்த வழியின் மூல புருஷர்கள் அதுவேதான் சாச்சுவதம் என்று சொன்னாலும் அப்படி இல்லாமல் அப்புறம் ஒரு நாள் நிர்குண பிரம்மத்தின் உள்ளே சகுண பிரம்மம் வாங்கிக் கொள்ளப்படுகிற போது முடிந்து போகிற அச்சாச்வத மோக்ஷத்தில் சேர்க்கத்தான் அந்த பக்தி பிரயோஜனப்படுகிறது என்று புரிந்து கொள்ள வைப்பதில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது நான் இப்படியே சாஸ்வதமா பக்தி பண்ணிகிட்டே இருக்கேனே என்று பக்தன் சொன்னாலும் நீ சொன்ன எப்படி எனக்கு வேஷம் போரும்னு ஆயிடுத்து ஒரு வேஷம்னா அதையே சாட்சுவதமாக பல என்ன களைச்சிட்டு ஸ்வதாவாக இருக்கணும்னு ஒரு இடத்திலே தோணுந்தானே இப்படி தோணியாச்சு லீலை அழுத்து போச்சு வேஷம் போட்டுண்டு விளையாடினதுக்கு சமதைய அத்தனை காலம் இனிமேலே ரெஸ்டுதான் என்று ஈஸ்வரன் சகுன பிரம்மம் சொல்லி மாயையை டக்கென்று அவிழ்த்து போட்டுவிட்டு நிர்குணத்திலே நின்று விடுவான் மாயையும் ஈஸ்வரனும் இல்லாமல் ஜீவன் ஏது ஆகையால் உடனே இவனும் அவனோடு அத்வைத மோட்சத்திற்கு போக வேண்டியதுதான் அதுதான் சாட்சுவத மோட்சம் ஒரு பிரம்மாயுஸ் காலம் பரமாத்மா ரெஸ்ட் பண்ணி கொண்டு விட்டு அதாவது தன் நிர்குண நிலையில் தனியாயிருந்துவிட்டு மறுபடி சிருஷ்டி என்று ஆரம்பிக்கும் போதும் முன்னே அத்வைத முக்தி கண்டவன் புது சிருஷ்டியில் பிறக்க மாட்டான் இப்போது முக்கியமாக தெரிந்து கொண்ட விஷயம் பக்தி என்பது அடி ஆதாரத்தில் அகங்காரத்தை அன்போடு மூல வஸ்துவில் கரைத்து ஒன்று சேர்கிறது என்பதே சேர வேண்டிய வஸ்து நிர்குணமாக இருக்கும்போது பகவத் குண ரசங்களில் நம்மை கரைப்பது என்பதற்கு இடம் இல்லாததால் ரசமெல்லாம் கடந்த அகண்ட சைதன்யத்தில் கரைப்பது என்று ஆகிறது அகண்ட சைத்தன்யம் என்றால் எந்த வரையறுப்புக்குள்ளும் அகப்படாத உயிர்மயமான வஸ்து என்று அர்த்தம் அப்படிப்பட்ட ஒன்றில் ஜீவ ஜீவபாவத்திற்கு ஆணிவேராக உள்ள நான் என்பதை கரைக்கணும் கரைக்கணும் என்பதே குறியாக ஞான வழிக்காரன் நினைக்கிறான் அப்படி நினைப்பதுதான் நிஜத்தில் பக்தி என்பது தெரியாமலே நினைக்கிறான் புரியாத ஒரு ஸ்திதியோடு சேர்வது வெறுமையோடு சேர்வது சேர்வதற்கே ஒன்றுமில்லாமல் சூனியந்தான் இருப்பதால் அழிந்து போவது என்றெல்லாம் நினைக்காமல் சச்சிதானந்தம் என்பதாக உயிர் நிரம்பியிருக்கிற பூர்ணத்தோடு கரைவதற்காகவே சேர வேண்டுமென்றுதான் அத்வைத வித்தியையை புரிந்து கொண்ட எவனும் சாதனை செய்வான் அந்த உயிரில் இந்த உயிர் கரையணும் என்னும் போதே இவனுக்கு அன்பு என்று தெரியாவிட்டாலும் அன்பு தானாகவே ஊற்றெடுத்து கொண்டு வரத்தான் செய்யும் இத்தனை நல்ல வஸ்துவான அன்பை தெரியாமல் பண்ணுவானேன் இது தெரியாததாலேயே தத்துவ ரீதியாக அறிவால் மட்டும் பிரம்மத்தை பற்றி நினைத்து நினைத்து அறிவே இழுத்துக்கொண்டு போய்விடலாம் ஹிருதயத்தை திறந்து அன்பு பண்ணி அதே ஹிருதயத்தில் ஊன்றி இருக்கிற அகங்காரத்தின் வேரை அறுப்பதற்கு வழியை அடைத்து விடலாம் ஆகையால் வெளிப்படவே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் மோக்ஷ காரண சாமக்ரியாம் பக்திரேவ கரியசி என்று ஆச்சாரியால் உச்ச ஸ்வரம் போட்டு சொன்னது அன்போடு அகங்காரத்தை கரைத்து மூல வஸ்துவில் சேர்வதே பக்தி என்று சொன்னேன் அந்த மூல வஸ்துவின் சகுண ரூபத்திடம் அப்படி பண்ணுவதைத்தான் பொதுவாக பக்தி என்று சொல்வதாகவும் அந்த வழியையே ஞான மார்க்கத்திற்கு வேறான பக்தி மார்க்கம் என்று சொல்வதாகவும் ஏற்பட்டு விட்டது ஏன் இப்படி என்றால் ஒரு பாவம் பாவமாக மாத்திரம் அடித்த மாதிரி ஒரே விதத்தில் இருந்து கொண்டிருக்கும் வரையில் அது பிரகாசமாக தெரிகிறதில்லை அந்த பாவம் புதுசு புதுசாக கிழிவிட்டு கொண்டு காரிய ரூபத்தில் ஜீவனோடு வெளியானாலே பிரகாசமாய் தெரியும் ச ரீ என்று ஏதோ ஒரு ஸ்வரத்தையே நீட்டிக்கொண்டு போனால் எப்படி இருக்கும் சப்தஸ்வரம் வந்தாலே இரட்சகமாய் இருக்கிறது மனஸ் அடங்கி உண்டாகிற மௌன சமாதி தவிர மனஸ் துளி வேலை பண்ணினாலும் கூட அப்போது உண்டாகிற பாவங்கள் இப்படி புது புது ரூபங்கள் எடுத்து கொண்டாலொழிய பிரகாசமாக தெரியாது தெரியாது என்றால் பிரத்தியாருக்கு தெரியாது என்பது மட்டுமில்லை அந்த ஆசாமிக்கே அதை பற்றி கான்சியஸாக சோபித்து கொண்டு தெரியாது நிர்குணத்திடம் பக்தி என்கிற இவன் பேருயிரிடம் தன்னுடைய சிற்றுயிர் கரைய வேண்டும் என்று ஒரே தாபமாக இருப்பதில் அந்த ஒரே தாபம் என்பது ஒரே ஒரு ஸ்வரத்தை நீட்டிக்கொண்டு போகிறார் போலத்தான் இருக்கிறது அதில் புதுசு புதுசாக ரங்கு வர்ணம் ஏற்ற இடமில்லை புதுசு புதுசு பண்ணுவதெல்லாம் மனசின் காரியம் இவனோ மனோ நாசத்தில் இருப்பவன் சம தமங்களால் அதை அடக்கி போட்டவன் அவனை பொறுத்தமட்டில் கான்சியஸாக அதை தெரிந்து கொள்வது கூட ஈகோ கான்சியஸ்னஸின் ஜீவபாவத்தில் உள்ள தன்னுணர்வின் கீழ்தான் வருவதால் வேண்டாத விஷயம்தான் ஆகவே அவனுக்கே இதிலுள்ள பக்தி அம்சம் பிரகாசமாக தெரியாது பிரத்தியாரை பற்றி கேட்பானேன் இவனுடைய பக்தி அவர்களுக்கு அடியோடு தெரியாதுதான் இவன் எதை குறித்து பக்தி பண்ணுகிறானோ அதாவது பிரதியாக ஏதாவது பண்ணி சமாக தெரிய வைக்கிறதா என்றால் அதுவும் இல்லை அடியோடு இல்லை நிர்குண பிரம்மம் எப்படி ரியாக்ட் பண்ணும் சகல காரிய லோகத்தையும் நிர்வாகம் செய்யும் சகுண ஈஸ்வரன் இவனுடைய பக்தியை மெச்சி இவனை உள்ளூர மேலே மேலே பக்குவப்படுத்தி கொண்டுதான் போவான் ஆனால் இவனை சகுணத்தில் திருப்பப்படாது என்பதே அவன் உத்தேசமாதலால் தான் செய்வதை தெரியாமலே தான் செய்வான் ஆக ஒன் சைடாக அந்த ஒன் சைடுக்கும் கூட ஸ்வச்சமாக தெரியாமலே தான் இந்த பக்தி நடக்கும் இதுதான் அடியோடு அகங்காரத்தை கரைக்கும் உண்மையான உச்சமான பக்தியாயிருந்தும் இப்படி இருக்கிறது ஜீவனை கரைக்கிறது மட்டுமில்லாமல் தன்னையுமே கண்ணுக்கு காட்டாமல் கரைத்துக்கொள்கிற கொள்கிற இருக்கிறது இவனுக்கு தியாகத்தை ஊட்டுகிற பக்தி தானும் தியாகியாய் இருக்கிறது சகுனத்திடம் பக்தி என்கிற எப்படி இருக்கிறது அனந்த கல்யாண குணநிலையமாக நிலையமாக இருந்து கொண்டு நூதன நூதனமான லீலா சரித்திரங்களை பண்ணிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் சகுண மூர்த்தியிடம் ஒருத்தனுக்கு தோன்றும் பக்தி பாவம் விதவிதமாக கிளைவிட்டு கொண்டு புது ருசிகளோடு பரவுவதற்கு யதேஷ்டமாக இடம் ஏற்படுகிறது எல்லாவற்றுக்கும் சாரமாக அன்பிலே உறவாடுவது என்பது இங்கேதான் விட்டுப் பிரகாசிக்கிறது இடி விழுந்தாலும் தெரியாமல் சமாதி நிஷ்டையில் இருக்கிறவனிடம் உறவு கொண்டாடப் போகிற மாதிரிதான் நிர்குண பிரம்மத்திடம் அன்பை உறவு என்கிற ஜீவனுள்ள ரூபத்தில் காட்டப் போவது மூர்த்தியிடமோ பிரபுவாக புத்திரனாக மாதாவாக சகாவாக பதியாக பலவிதங்களில் அவனை வைத்து பக்தி செலுத்தி உறவு கொண்டாட முடிகிறது அந்த பாவம் காரிய ரூபத்தில் ஆடுவது பாடுவது பஜனை சங்கீர்த்தனம் சேத்ராடனம் உற்சவம் உபன்யாசம் என்று தினசு தினசாக வெளிப்பட வருகிறது பக்தி பண்ணுவதே இந்த வழியின் ஜீவநாடி என்பதால் ரொம்பவும் கான்சியஸாக அப்படி பண்ணுகிறான் சிகரமாக பக்திக்கு பாத்திரமாகிற பகவானும் ரியாக்ட் பண்ணுகிறான் பக்த ஜனங்கள் எல்லாருக்கும் பிரத்யக்ஷமாக பண்ணாவிட்டாலும் அவர்களில் உசந்த நிலைக்கு போனவர்களுக்கு தரிசனம் கொடுத்து விதவிதமாக லீலைகள் பண்ணி காட்டி இவர்கள் பண்ணும் பக்தி அத்தனையும் ஒரு பங்கு என்றால் அதை போல் கோடி பங்கு அன்போடு உறவு கொண்டாடி கதர கதறவும் அடித்து திட்டு திட்டு என்று திட்டக்கூட வைத்து அந்த கதறல் திட்டல்களிலேயும் பக்திய மிருதத்தை போட்டு பிசைந்து வைத்து இப்படியெல்லாம் கூத்தடிக்கிறான் அவர்களுக்கு பண்ணியதை கதையில் பாட்டில் கேட்பதே மற்றவர்களுக்கும் அவனோடு உறவு கொண்டாடும் ஆனந்தத்தை கொடுக்கிறது அவர்கள் எல்லாருக்கும் கூட சூக்ஷமமாக ஆனாலும் மனசில் தைக்கும்படி அவன் அருள்கள் பண்ணி உறவை தெரிவித்து கொண்டேதான் இருப்பான் இப்படி சகுன பிரம்மத்தோடு துவைதமாக பண்ணும்போதே பக்தி பாவம் பளிச்சென்று தெரியும்படி இருப்பதால்தான் அதையே பக்தி மார்க்கம் என்றும் அதில் போகிறவனையே பக்தன் என்றும் சொல்லி ஞான மார்க்கத்திற்கும் ஞானிக்கும் வித்தியாசமாக வைத்திருப்பது ஆனாலும் பரமாத்மாவுக்கு ஆத்ம நிவேதனம் என்று தன்னை அடியோடு கொடுத்துக்கொள்வது என்று வருகிற ஞான மார்க்கக்காரன்தான் பக்தன் என்றே சொல்லப்படுகிறவனையும் விட உயர்ந்து நிற்கிறான் பக்தி வழிக்காரன் உலக விஷயங்களை பொறுத்தமட்டில் அகங்காரத்தை அடியோடு அழித்து கொண்டு விட்டவன்தான் உள்ளே தன்னுடைய மனோபாவத்திலும் பரம நைச்சியமாயிருந்து அகங்காரத்தை கள்ளி போட்டவன்தான் ஆனாலும் மனசுக்கும் உள்ளே தனி ஜீவனின் ஆணிவேராக இருக்கிற அகங்காரத்தை அவன் முழுக்க அழிக்கப் பிரியப்படவில்லை பக்தி பண்ணுவதற்காக குணானுபவ ஆஸ்வாதத்திற்காக சுவைப்புக்காக உறவு உள்ள ஆனந்தத்திற்காக எப்போதும் தனி ஜீவ அகங்காரம் இருக்கத்தான் வேண்டும் என்று நினைக்கிறான் அகங்காரம் அகம்பாவம் என்று இரண்டு வித்தியாசப்படுத்தி சொன்னதில் பின்னதைத்தான் அவன் பூர்ணமாக பலி கொடுக்க வருகிறானே தவிர முன்னதை இல்லை ஆகையால் பக்தி சாஸ்திரத்தில்தான் சரணாகதி சரணாகதி என்று சொல்லி இருந்தாலும் அந்த வழிக்காரன் பூர்ண சரணாகதியாக அப்படியே ஆத்ம நிவேதனம் செய்து கொள்ளாமல் பரமாத்மாவை அனுபவிப்பதற்கென்றே ஜீவாத்ம அகங்காரத்தில் கொஞ்சத்தை தனக்கென்று பிடித்து வைத்துக்கொண்டு கொண்டு பாக்கியைத்தான் அவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறான் பூர்ண சரணாகதி டோட்டல் சரண்டர் இல்லையே அந்த வார்த்தைகளையே சொல்லாத ஞானவழிக்காரன்தான் உண்மையில் அப்படி பண்ணி பிரம்மாக்னியில் கற்பூரமாக ஜீவாத்மாவை ஆகூதியாக்கி விடுகிறான் இதுதான் உண்மையான முழுஷான ஆத்ம நிவேதனம் சரணாகதி பக்தி பிரபத்தி எல்லாம் அத்வைத சித்திக்கு இப்பேற்பட்ட அந்தரங்க சாதனமாக பக்தி இருப்பதாலேயே வார்த்தைகளை அர்த்த கற்பம் நிரம்பியதாக பொறுக்கி எடுத்து போடும் ஆச்சாரியால் மோட்ச காரண சாமக்ரியாம் பக்திரேவ கரியசி என்று அதன் பெருமை தெரிய போட்டிருக்கிறார் ஹரஹரஸ் ஜெய ஜெயக்கர ஹரஹரஸ் ஜெய ஜெய்சரீ நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் எழுத்திடுங்க நம்ம சேனல்ல வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா மகிமை மகா அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹர சங்கர் ஜெய் ஜெயசங்கர் மகா பிரிவாச்சரணம்